Hello friends, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்த்துக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உள்பக்கமும் வெளிப்பக்கமும் பிசுறு தெரியாமல் பைப்பிங் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நீங்கள் readymade pipe stitch piping stitch பண்ணாலும் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணலாம், இல்லை நீங்களே தைச்சு ரெடி பண்ணுறதை ஸ்டிச் பண்ணாலும் இந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணலாங்க. இப்போ வந்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மெயின் கிளாத் எடுத்து வச்சுட்டு லைனிங் கிளாத்தை மட்டும் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. லைனிங் கிளாத்தோட அந்த நெக்கு சைடில் நம்ம வந்து பைப்பிங் வந்து பிசுறு பகுதி பிசுறு பகுதியோட ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சு, நான் கைடெல்லாம் மாற்றலைங்க, டபுள் கைட்லேயே தான் வச்சு அடிக்கிறேன். நல்லா த்ரெட்டு இருக்கிற அந்த ஓரமாக வந்து வச்சு கரெக்டாக தையல் போட்டுக்கோங்க. அதுவே நம்ம வந்து கழுத்து பீஸ் எவ்வளோ தைக்கணுமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும் நம்ம பைப்பிங் ரெடி பண்ண கிளாத்து. ஸோ கரெக்டாக அந்த ஒரு கால் இன்ச்சு கேப்பில் நூலை ஒட்டி தையல் வர மாதிரி ஃபஸ்ட்டு லைனிங் கிளாத்தில் ஸ்டிச் பண்ணி இது மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்லீவ் தைக்கிறதுனாலும் இந்த மெத்தட்லேயே தைக்கலாம், கழுத்து பீஸ் தைக்கிறனாலும் இந்த மெத்தட்லேயே தைக்கலாம். உங்களுக்கு வந்து இன்விசிபிளாக பைப்பிங் வந்து நீட்டாக பிசுறு பகுதி வெளியே உள்பக்கமும் வெளிப்பக்கமும் தெரியாமல் நீட்டாக தைக்க முடியுங்க. ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு கூட இன்னொரு வீடியோஸ் போட்டிருக்கோம், தேவைப்படுறவங்க பாருங்கள். இப்போது நான் வந்து தைச்சு லைனிங் பீஸில் தைச்சி எடுத்துட்டேன். மெயின் கிளாத் எடுத்துகிட்டு உள்பக்கம் எது வெளிப்பக்கம் எதுன்னு பார்த்துக்கோங்க. வெளிப்பக்கம் நம்மளை பார்க்குற மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம எப்பவும் போல தான் கழுத்தை அடித்து திருப்புவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். ஆனால் நம்ம பைப்பிங் தைச்ச பகுதி உள்பக்கமாக இருக்க மாதிரி திருப்பி போட்டுக்கோங்க. நம்ம பைப்பிங் வந்து எதில் வச்சு தைச்சோமோ அந்த தையல் வந்து நல்லாவே நமக்கு மேல் பக்கம் தெரியும். அந்த தையல் மேலேயே மெயின் கிளாத் மேலே வச்சு ஒரு தையல் போட்டுக்கோங்க. இதே மெத்தட் தான் நீங்கள் வந்து கைக்கும் ஃபாலோ பண்ணலாம். ஈஸியாக எப்படி கையில் வந்து பைப்பிங் தைக்கிறதுன்னு நான் ஏற்கனவே ஒரு வீடியோஸ் போட்டிருக்கேங்க. நான் வேணாலும் ஐ கார்டில் லிங்க் தரேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் கழுத்து பகுதியை பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன். கழுத்து பகுதியை தைக்கிறதுக்கு உங்களுக்கு கிராஸ் ஆகிடுமோன்னு பயம் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு வந்து லைனிங் கிளாத்தை மெயின் கிளாத்தோட இடுப்பு பகுதியில் ஃபஸ்ட்டு வந்து வச்சு அட்டாச் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த பீஸ் வந்து கரெக்டாக மாறாமல் தைக்கிறதுக்கு உங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போது ஈவனாக கழுத்தோட ரவுண்டு பகுதியை எடுத்துக்கோங்க. ஒரு சைடு லைட்டாக இது மாதிரி மடித்து விட்டுட்டு நம்ம போட்ட அந்த தையல் மேலேயே திருப்பி மெயின் கிளாத் மேலே வச்சு ஒரு தையல் போடுறோம். இதில் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து பைப்பிங் தைச்சிட்டு அப்படியே மேல் பக்கம் வச்சு தைச்சிங்க அப்படின்னா பைப்பிங் வந்து உள் பக்கம் போயிடும். உள்ள வெளியே எந்த பக்கமே தெரியாமல் உள் உள் பக்கமாக போயிடும். நீங்கள் பைப்பிங்கை தைச்சிட்டு அதை அப்படியே திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு அந்த தையல் மேலே மெயின் கிளாத்தில் தையல் வர மாதிரி தைச்சிக்கோங்க. இந்த மெத்தட் வந்து நான் எப்படி தைக்கிறதுன்னு சொல்லியிருக்கேன்னு உங்களுக்கு ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலில் நிறைய டெய்லரிங் வீடியோஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து நம்ம வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் வந்து மெயின் கிளாத்தில் இருக்க அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கிறேன்.
இப்போது வளைவுகளில் நம்ம எப்பவும் போல் லைட்டாக சின்ன சின்னதாக சிசர் கட் போடுவோம் இல்லையா, அது மாதிரி சின்ன சின்னதாக சிசர் கட் போட்டுக்கோங்க. போட்டுட்டு சைடில் இருந்து ஒரு சைடில் அப்படியே உள் பக்கத்துலேருந்து வெளி பக்கத்தை திருப்பி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம தைச்ச பைப்பிங் வந்து எவ்வளோ அழகாக அந்த த்ரெட்டு மட்டும்தான், த்ரெட்டோட அளவில் இருக்க பைப்பிங் மட்டும்தான் நமக்கு தெரியுது. எக்ஸஸாக எதுவுமே இல்லை, நூல் அளவுக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம அதை மெயின் கிளாத் மேலே பைப்பிங்கில் படாத மாதிரி ஒரு தையல் போட்டுக்கலாம். பைப்பிங்கை ஒட்டி தையல் போடுங்க, ஆனால் பைப்பிங் கிளா கார்டில் வந்து தையல் விழாத மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் நீங்கள் டபுள் தையல் போடணுன்னாலும் இன்னும் ஒரு கால் இன்ச்சு தள்ளி டபுள் தையலும் கூட போட்டுக்கலாம். அப்படி டபுள் தையல் போட்டுட்டிங்கன்னா நம்ம கால் இன்ச் அளவுக்கு piping cloth, main cloth, lining கிளாத்லாம் தைச்சோம்ல, அது வந்து நல்லா அமுந்தின மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் கால் இன்ச்சு தையல் வந்து தள்ளி இன்னொரு தையல் கூட போட்டுக்கோங்க. இப்போ நம்ம சுற்றி ஓர தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணி எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து ப அந்த ப்ளவுஸோட பேக் போர்ஷனை ஃபோல்டு பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பைப்பிங் வந்து தூக்கிட்டு இருக்காது, நீட்டாக ஃபினிஷிங் வந்து சூப்பராக இருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் ப்ளவுஸ் எப்படி தைக்கிறது, சுடிதார் எப்படி தைக்கிறது, ப்ளவுஸ் மெஷர்மெண்ட் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒவ்வொரு சைஸுக்கும் தனித்தனி ப்ளவுஸ் மெஷர்மெண்ட்டுன்னு இருபத்தாறுலேருந்து நாற்பத்தாறு சைஸ் வரைக்கும், இருபத்தெட்டு சைஸ்லேருந்து நாற்பத்தி ஆறு வரைக்கும் கொடுத்துருக்கோங்க. எந்த சைஸ் ப்ளவுஸுக்கு எவ்வளோ துணி வேணும் அப்படிங்கிறத கூட நீங்கள் எப்படி மெஷர்மெண்ட் பண்ணி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய tailoring tips அண்ட் tricks ன்னு நம்ம வீடியோஸில் நிறையா இருக்குங்க. ஸோ மறக்காமல் பாருங்கள். குழந்தைங்க ட்ரெஸ் தைக்கிறது, மேக்ஸி ட்ரெஸ் தைக்கிறதுன்னு நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோங்க. ரொம்ப ரொம்ப நீங்கள் ஈஸியாக மொபைல் மூலமாக டெய்லரிங் கற்றுக்கிறதுக்கு நம்ம சேனல் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். ஸோ நீங்கள் மறக்காமல் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இது வரைக்கும் தொடர்ந்து நிறைய பேர் பார்த்துட்ருக்குறீங்க. பார்த்துட்ருக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. அது இன்னும் நிறைய பேர்த்துக்கு வந்து இந்த வீடியோஸ் போகிறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பாருங்கள், நம்ம ஃபினிஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்படித்தான் இருக்குங்க. தொடர்ந்து பாருங்கள். நன்றி.